இப்போது அதுக்குள்ளே போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறையா பார்க்குறதே இல்லை. சில அதெல்லாம் பேஜஸ்லாம் பேரெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல. ஸ்டேஜில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாத்துலேயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்குது, ஐடி இருக்குது. ஆனால் வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன். அந்த டைம்லேயும் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுவான், நவநீத் வந்து சொல்லுவான், சிவா இப்போ ஏதாவது ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னா. நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன் அப்படின்னு. ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன். இல்லைடா நான் ஸ்வைப் தான்டா பண்ணேன், அதில் ஏதோ ஒன்று ரீபோஸ்ட் ஆயிருக்கு. அந்த லெவலில் தான் நமக்கு யூஸ் பண்ண தெரியுது. இப்போ அதுக்கும் பயந்துக்கிட்டு நான் வந்து அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. அண்ட் அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் எவ்வளோ கரெக்டு தப்பு, இது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா தப்பான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நிறையா சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் இது எதுவுமே இல்லாமல் ஒரு ஆப் கொண்டு வர முடியும், அதில் வந்து கம்யூனிகேஷன் கொண்டு வர முடியும் அப்படின்றது வந்து இந்த டீமோட ஐடியாவே ரொம்ப புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, பாசிட்டிவாக கொண்டு வர விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து social media நிறைய ஆப்ஸில் வந்து ட்ராக்ஷனுக்காக நெகட்டிவிட்டிஸை தான் அவங்களே வந்து நிறைய அதை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க. அப்போ தான் ட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்குன்னு. ட்ராக்ஷனுக்காகவே தான் இன்றைக்கி நிறையா ட்வீட்ஸ்லாம் வருது. என்னமோ ஒன்று பொய்யாவாது ஏதோ ஒன்று சொல்லுவோம், அதுக்கு தான் நிறையா ட்ராக்ஷன் இருக்குன்னு சொல்லி. பட் எங்களுக்கு ட்ராக்ஷன் வேண்டாம், எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஆத்தென்டிக்காக இருக்கணும், பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு சூப்பரான தாட். இது வந்து எல்லாரும் இதை வந்து பயன்படுத்துகிற மாதிரியான ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது அப்படின்றது தான் இவங்க சொன்னது. ஸோ நான் லுக்கிங் ஃபார்வர்ட், ஏன்னா இது எப்படி இந்த பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் கொண்டு வந்துச்சுன்னா நான் திரும்ப முன்னாடிலாம் எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தனோ அந்த மாதிரி திரும்ப இதுக்குள்ளே வரலாம். ஏன்னா எல்லாரோடையும் நல்லா சகஜமாக பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு அவங்க என்ன தாட்ஸ் சொல்கிறாங்க, அதுக்கு என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸ் நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம், நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றது. அண்ட் ஒரு பர்டிகுலர் குரூப் அதில் இருக்க எல்லாருக்கும் என்ன மைண்டில் அவங்களுக்கு பிடிக்குதோ அதை பற்றி மட்டுமே பேசுகிறதுக்கான ஒரு இடம். இப்போது பேட்மிண்டன் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், அதை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், மேனேஜ் பண்ணுறாரு அப்படின்றது. ஸோ இன்னும் இது பர்சனலாக இருக்க போது ஹோப் இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணட்டும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இல்லை இதை யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு பயம்லாம் எதுவும் வராமல் தைரியமாக போய் ரொம்ப பாசிட்டிவாக யூஸ் பண்ணலான்ற சுச்சுவேஷன் வரப்போகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.